அருமையான இந்த முருங்கைக்கீரை பொடி செய்கிறது எப்படின்னு வாங்க பார்த்துருவோம். இந்த கரண்டியில் ரெண்டு ஸ்பூனுங்க கடலப்பருப்பு, இதை வறுத்தரலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வறுக்கணுங்க. இது மாதிரி வறுத்தா போதும். அதே கரண்டியில் ஒரு கரண்டி உளுந்துங்க, இதையும் வறுத்துடலாம். பாருங்கள், இதுவும் வறுவட்டுருச்சு. இதையும் எடுத்துடலாம். மிளகா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியாக போட்டுடலாங்க. இது லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுக்கணுங்க, இல்லைன்னா கரைஞ்சிடும். ஒரு சில புளிங்க, இந்த நாரெலாம் எடுத்துடணும். ஒரு நிமிஷம் பரட்டி எடுத்துடலாங்க. இது ஒரு புடிச்சோடி முருங்கைக்கீரைங்க வளர்ந்துருச்சு. நேற்றே பறிச்சு வந்து வச்சதுனால இதையும் இப்போ போட்டுடலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கணுங்க, இந்த சூடே போதும். கீரை நேற்றே பறித்து காஞ்சதுனால இந்த கடாயோட சூட்லேயே அது இது பண்ணிடுங்க. பாருங்க, சரசரன்னு இருக்குது. கடாயோட சூட்லேயே இருந்து இது ஆறட்டுங்க. இது நல்லா சரசரன்னு வந்துருச்சு. அப்புறம் பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணையில் பெருங்காயம் சேர்த்துக்கணுங்க. இந்த புளியும் இந்த சூட்டில் ட்ரை ஆகட்டுங்க. பத்து பன்னெண்டு சின்ன பூண்டு பற்கள் இதையும் சேர்த்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிறணுங்க. டப்பா மூடியில் தாங்க ஒரு இது மூடி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அரைச்சிடலாங்க. நைஸ் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணுங்க, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. உப்பு செக் பண்ணிக்கிட்டு ஒரு சுற்று விட்டுடலாங்க. இப்போ கீரையும் சேர்த்தாச்சுங்க. முருங்கைக்கீரையும் சத்தான பொடிங்க இது. முருங்கைக்கீரை பொடி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரையும் சேர்த்தாச்சுங்க, சூப்பராக இருக்குங்க. உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க, டேஸ்டி சூப்பராக இருக்கும்.
வாவ், சூப்பராக ஆற விட்டுருச்சுங்க முருங்கைக்கீரை பொடி. சுத்தமான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த பொடி அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து இட்லிக்கெல்லாம் சாப்பிட்லாங்க. சாதத்துக்கும் சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.